இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு மில்லட் ரெசிபி தாங்க. ரொம்ப ஹெல்த்தியாக ஈஸியாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஆயிலை விட்டு நான் இஞ்சி பூண்டு சேர்த்துருக்கேன். அதோட ஒரு 2 பச்சை மிளகா. ஸோ இஞ்சி பூண்டு அந்த பச்சை மிளகா கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் ஒரு வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்து அதையும் வதக்கியிருக்கேன். அதில் தேவையான அளவு உப்பு மஞ்சள் பொடியை சேர்த்து நல்லா வதக்கிட்டு வெங்காயம் கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிற உடனே நறுக்கி வச்சிருக்கிற எல்லா வெஜிடபிள், உங்களுக்கு என்ன வெஜிடபிள் வேணுமோ அதெல்லாம் சேர்த்துக்கோங்க. நான் கேரட், பீன்ஸ், காலிஃப்ளவர், அப்புறம் வேக வச்ச கொஞ்சோண்டு கொண்டக்கடலை அதையும் சேர்த்துருக்கேன் இதோட. ஸோ இந்த காய்கறி கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் 2 தக்காளியை கட் பண்ணி சேர்த்துருக்கேன். தக்காளி கொஞ்சம் நல்லா மேஷ் ஆகணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. ஸோ இது வதங்கினதுக்கு அப்புறம் இதுக்கு தேவையான காரப்பொடி கொஞ்சோண்டு சேர்த்துருக்கேன். இது வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் தான், கொஞ்சம் காரமாகவே இருக்கும் உங்களுக்கு. ஸோ அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு கரம் மசாலா இல்லைனா பிரியாணி மசாலா எது வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ நான் ஒரு கப்பு சாமையை நல்லா அலம்பி எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அதை இதோட சேர்க்குறேன். ஒரு கப்பு சாமைக்கு வந்து 2 கப் அளவுக்கு தண்ணி விட்டுருக்கேங்க. இந்த மாதிரி தண்ணி விட்டிங்கன்னா அடி பிடிக்காம நல்லா சூப்பராக வரும் உங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா இதில் வெஜிடபிள், அதுக்கப்புறம் அந்த கொண்டக்கடலை, சாமையெல்லாம் இருக்கிறதுனால ரொம்பவே ஹெல்த்திங்க. அதே மாதிரி நீங்கள் வெயிட் லாஸ் விரும்புறீங்க, ஒரு நல்ல ஒரு லஞ்ச் வேணும்னா இந்த மாதிரி எடுத்துக்கிட்டிங்கன்னா போதும். ஒரு 3 விசில் விட்டு நான் ஆஃப் பண்ணிட்டேங்க. ஸோ ஆஃப் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடியே பிடிக்காம சூப்பரான ஒரு வெஜிடபிள் சாமை பாத் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.